முக்குளிச்சு நான் எடுத்து
முத்து சிற்பி நீதானே,
முத்துக்குள்ள நெஞ்சுக்குள்ள
நெஞ்சுக்குள்ள வச்சேனே,
வச்சதிப்ப காணாம நானே தேடுறேன்.
தேடுறே
ராத்திரியில் தூங்காம
ராகம் பாடுது
ஆளையிட்ட செங்கரும்பா
சொக்குதடி என் மனசு,
யார விட்டு தூது சொல்லி
நாகரிகம் மனசே.
உள்ளமும் புண்ணாச்சு.
காரணம் என்னாச்சு?
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
காலங்கள் போனது
பூத்திருந்து பூத்திருந்து
பூவினி நோகுதடி.
பாடா படுத்தும் வாடா கருப்பா
ம்
வாடா கருப்பா, வாடா கருப்பா, தானா வந்துடு, தானா வந்துடு, தானா வந்துடு, தானா வந்துடு.
வாடா நீயும் இறங்கு.
இல்லைனா
ஆட்டுக்கு அடிப்பேன் அடிக்க அடிப்பேன் சாத்தானோட கூட்டில் அடப்பேன்.
ஆ
நீரு நில நாலு பக்கம்
நான் திரும்பி பார்த்தாலும்
அந்த பக்கம் இந்த பக்கம்
எல்லாமே நீதானே.
நெஞ்சுக்குள்ள நீங்காம நீதான்
நானும் வாடுறேன்,
நாடியில சூடேத்தி
நீதான் வாடுறேன்,
ஆளையிட்ட செங்கருமா
ஊருதடி உன் நினப்பு,
யார விட்டு தூது சொல்லி நாகரிவு மனசே.
உள்ளமும் புண்ணாச்சு.
காரணம் என்னாச்சு?
காத்திருந்து காத்திருந்து.
காலங்கள் போனதடி,
பூத்திருந்து பூத்திருந்து
பூவினி நோகுதடி,
நேத்து வர சேர்த்து வச்சு
இந்த ஆசைகள் வேகுதடி,
நீ இருந்து நான் நினைச்சா
நிம்மதியாகுமடி,
காத்திருந்து காத்திருந்து
காலங்கள் போனதடி,
பூத்திருந்து பூத்திருந்து.
பூவினி நோகுதடி.
யார் வந்து காமிக்கிறதுக்கு
சாமி வந்திருக்கார். நாரதரே, நாரதரே,
நாரதரே பாடு அப்படியே.
நாரதரே, நாரதரே, போட வந்தவரே.
இந்த சாமி அட்ரஸே காணுமே எங்க?
அண்ணா
கிட்ட போகாத சாமி, இருக்கிற மூணு நிலைமை இவன் ஒடிச்சிருவா.
ஐயோ
மாமா சுவாமிக்கு வரவேற்பு பாட்டு பாடிவிட்டு
என்னடா
பாடு.
ஒரு விஷயம் தெரியுமா?
மற்ற பணியை சிறப்பாக தொடருவோம்.
பெண்கள் வந்து சாமியாரை பார்க்கும் பொழுது சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணக்கூடாது.
அதான் ஆரம்பத்திலே ஆட விட்டுட்டியடா, அப்புறம் என்னடா
இப்போ வந்து நீ வந்து என்ன பண்ண தெரியுமா? பெண்கள் வந்து விழுந்து கும்பிடக்கூடாது.
ஆ அப்புறம்
சாமியார் இருந்திருக்காரு, மண்டி ஓட்டு
மண்டி போட்டு சூப்பு. ஸ்டைலு ஸ்டைலு தான் இவர், சூப்பர் ஸ்டைலு தான்.
இவரு ஸ்டைலுக்கு ஏத்த மயிலு நீதான்,
வர்றவா தான்.
ஃபிகர் ஃபிகர் தான், நீ டக்கர் ஃபிகர் தான், ஃபிகருக்கு ஏத்த மைனர் நானு தான்.
ஏ டச்சு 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 என்ன
ஏ கிச்சி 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 என்ன கிச்சிடி
ஏழு மணிக்கு மேல நானும்
இன்ப லட்சுமி
ஸ்டைலு ஸ்டைலு தான் நாரதர்
இவ சூப்பர் ஸ்டைலு தான்.
செயலுக்கேத்த மைன நானேதான்.
வர வா பிகர் பிகர் தான்
நீ சூப்பர் ஃபிகர் தான், ஃபிகருக்கு ஏத்த மைனர் நானு தான்.
இந்த
ஓ ஓ
நான் வாரே புது பாய் போட நாள்தோறும் இளநீரோட
ஓடியா.
நான் வாரே சாமி வாய் போட
நாள்தோறும் இளநீரோட கையோடு கையணைச்சு கட்டில் வர கண்ணடிச்சு ஆத்தோடு சேர்ந்தது
ஏய்
ஆசையிலே காய் விடுத்து
நீ வாடி செல்ல குட்டியோ
நீ ஆக்கும் வெள்ள கட்டி
கண்கள் நல்ல கைகள்
உன்னை தேடுது.
ஸ்டைலு
அடுக்கு மல்லிகை ஆள்
ஆ
ஆள்
புட்டிக்குது.
சிச்சி சிச்சி ஆ ஏ
அட்டுக்கம் பள்ளிய ஆள் பிடிக்குது, ஆ தோல் துடிக்குது, மன துடி துடிக்குது. நாரதர் தொட்டா போதும் சொற்களுக்கு முன்னால் ஆடும்.
உன ஆச்சா போதும் சொற்கலகம் முன்னாலாடு
ஆளாகி நாளாச்சு. ஆ ஸ்டைலு
செந்தாச்சலுன்னு
அடுக்கு மல்
ஸ்டைலு தான் இவர் சூப்பர் ஸ்டைலு தான், ஸ்டைலுக்கேத்த மயிலு நானு தான்.
வர வா
ஃபிகர் ஃபிகர் தான்
இவ சப்ப பிகருதா.
இந்த ஃபிகருக்கேத்த மயிலு நானு தான்.
மேலத்து கூட்டி பாருங்க சாமி, இந்திரனே போட்டு தள்ளிடுவா.
ஆமா ஆத்தாடி
இந்த பெண்மகள் யார்? இந்த நேரத்திலே இப்படி ஒரு சாரீர
சூப்பு சுந்தரி
யார் இந்த பெண்மகள்?
இதுதான் சாமி காவல் காக்கிற ரெண்டாவது காவல்.
கையா வைப்பேன்.
உங்கள் காதலியா?
என் காதலி.
சிறிது நேரம் காதல் செய்யவா?
பண்ணுங்க, யாரு வேணாலும்
என்னங்க புது வண்டியை யாரு வேணாலும் ஓட்டி பார்க்கலாம்ல, ஆக்சிடென்ட் ஆகாம மட்டும் ஓட்டுங்க. பொருளுக்கு சேதாரம் வந்துடக்கூடாது, ரொம்ப பாதுகாப்பா இருக்கு.
பொருள் பத்திரமா இருக்கு. நீ கையா வைக்காம இருந்தீன்னா பொருள் பத்திரமா இருக்கும்.
இல்லை கீர் ஒர்க் ஆகுதான்னு பார்த்தேன்.
ஆட்சி விடுங்க.
மஞ்சப்பொடி தேக்கையிலே ஏன் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச புள்ளே,
மஞ்ச போடி தேக்கையிலே ஏ நெஞ்ச தொட்டு தேய்ச்ச முள்ளு.
தண்ணி தொட்டு தாகமுள்ளா இந்த கண்ணன் தொடும் நேரம் இப்போ, கண்ணனுக்கு நல்ல பதில் சொல்லு புள்ளே.
மஞ்ச பொடி தேக்கையிலே சாமி நெஞ்ச தொட்டு தேய்ச்ச உள்ளே.
வராத. குத்தால சாரலுக்கு யோகமடி,
உன் குண்டு மல்லி பூவுக்கு ஒரு நீரமடி,
விட்டாக்க ஏறுதொரு பாரமடி,
தொட்டு தொட்டு சேர்ந்த பின்பு தீருமடி.
உன்னோட கையாக நானும் மாறி உன்னோடு பூவோடு கூடி கண்ணா
கண்ணாடி பார்க்காத காயோ தேடி கண்ணே நான் தெம்மாங்கு பாடி
ஒன்னா சேர வந்த ஏறும் மோகம் தானா தீரும்.
வந்தா போதும்.
மஞ்ச பொடி தேக்கையிலே
ஆ ஆ ஆ
ஏ நெஞ்ச தட்டு தேய்ச்ச உள்ளே மொட்டான மொட்டு ஒண்ணு பூத்ததன்னு,
மொட்டு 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 ராதாசெல்வி சங்கத்துல பெரிய மொட்டு.
மொட்டுக்குள்ள தேனு வந்து சேர்ந்ததன்னு, தேனாறு
தீனாறு உன் உதடு வந்ததென்ன தேனெடுக்க நீ இருந்த
எடுக்க நான் இருந்து நேரம் என்ன, உன்னோட பூமேனி ஓடும் தேர் எப்போது ஊர்கோல போகும்,
கண்ணாடி பார்க்காத காயம் தோச்சு கண்ணே நான் உன்னோட பேச்சு
கையும் கையும்
சேரு நேரம்
காதல் ராகம் தானா பாடும்.
காக்கும் பாட.
மஞ்ச பொடி தேக்கையிலே நெஞ்ச தொட்டு போற உள்ளே.
ஆ ஆ ஆ தண்ணி தொட்டு பரமெல்ல இந்த கண்ணன் தொடும் காலமெப்போ.
கண்ணனுக்கு நல்ல பதில் சொல்லு உள்ளே, மஞ்ச பொடி தேக்கையிலே நெஞ்ச தொட்டு தேய்ச்ச உள்ளே. ஆனா பாட்டு எப்படி இருக்குதோ இல்லையோ, உன் சத்தம் குடுக்கிறவாரு
ஆ ஆ ஆ எஃபெக்ட் தாங்க வேலையை இருக்கு.
ஆ
எங்கேயே இருக்கிறடா நீ.
நானும் கொடுப்பேன் சாமி.
இந்த லூசு இப்படி என் தங்கச்சி கூப்பிடுற சாமி நல்லாச்சு கொடுங்க தங்காச்சி. ராதா செல்வி, ஒரு விஷயம் தெரியுமா? சாமியார் நல்லவர், நம்மளை எதுவுமே தப்பு பண்ணா போயிட்டாரு.
உன்னை ஒத்த காலில் உட்காராதன்னு சொல்லியிருக்கேன்ல,
என்ன நீ திருந்தலையா
ரெண்டு காலை மடக்கி உட்காரு.
சித்தப்பு? பொண்டாட்டி சொன்னா கேளுவே,
ஒத்த காலில் உட்காராத, தருத்திரி என் ஊருக்கு.
பொண்டாட்டி சொன்னா கேளு.
சொல்ல கேளு. காலை காலை மடக்கு.
போய் நீவி விட்டு வாமா.
காலில் கோலாவா?
இது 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 குத்திருச்சு, ஆணி குத்திருச்சு.
ஏய் அவர் என்ன பண்ணலையா மணி?
ஆமாம். அதை துண்டை கழுத்தில் போட்டுக்க, துண்டை எடு, எடுப்பாத, எடு, போடக்கூடாது.
அப்படியா? ஏன் துண்டு என்னமா உனச்சு
ஆமாம்.
பாத்தியா? ஒரு புருஷனா இருக்கிறது எவ்வளவு சிரமம் பாத்தியா?
அந்த சட்டையை அவுத்துருடா.
டேய்
முண்டமா கூட உட்காருவேன் பார்த்துட்டு போட்டுறா.
நீ நீ பாவடை ஊத்துறியா?
ஐயோ எப்ப இப்ப வேற மாதிரி திருறான்.
அந்த சட்டையில் உள்ள செல்லு காசெல்லாம் கொட்டு வாங்க.
என்னது? நீ நீ கொஞ்சம் காமிமா அவருக்கு அன்பு.
என்னத்த நான் அம்பை நான் அம்பை காமிச்சேன்னா அந்த கழுத்து போய் பம்பை காமிப்பேன்.
ஆ
வாய முடியல உக்காரி அம்பை எங்கே இருக்கு?
பேசாம இருமா. ஏய் ராதாதிரி பேசக்கூடாது.
ஆமாம்.
என் தங்கச்சி வரப்போகுது, இங்கிட்டு வா.
ஆ
என் ரொம்ப பாசமான பிள்ளை.
வாத்தா தங்கச்சி
செல்ல வாங்கிடவா? செல்ல ஏய் நம்பர் கொடுமா, அவர் நம்பர் கேட்குறாரு. உன் நம்பர் கொடுமா.
என் நம்பரை கொடுத்துட்டு என் புருஷங்களுக்கெல்லாம் யார் நான் பதில் சொல்றது?
நம்பர் விடிய காலம் தரேன், பாத்ரூம்ல எழுதி வச்சிரு.
ராத்திரியில் பாடும் பாட்டு
ராத்திரியில் பாடும் பாட்டு,
கேட்க கேட்க ஆசையாச்சு, ஆத்தங்கர ஈர காத்து மேலப்பட்டு மோகம் ஆச்சு, போடு நிலா சோறு
நீ பொண்ணு மடி தேரு,
கூட வந்து சேரு, நீ கொத்துங்கனி சாறு.
ராத்திரியில் பாடும் பாட்டு,
கேட்க கேட்க ஆசையாச்சு,
கள்ளழகர் வைகை ஆற்றில் கால்பதிக்கும் நல்ல நாளில் எட்டு பட்டி ஒரு செனோ கட்டு சோறு கட்டி வரும், சொக்கனுக்கு மீனா போல பக்கத்தோட வாச்சதால சின்னஞ்சிறு ஜோடி எல்லாம் சித்திரையில் இங்கு வரும்.
வரும்
உன் மேலதான் ஆசை வச்சு வேற
வேறதுக்கு மீச வச்சே
என் புருஷனியாகத்தான் போன சென்ம பூச வச்சு, என்னோடு தான் நீயும் கூட உன்னோடு தான் நானும் கூட, போடு முந்தானே.
பூச வச்சே
ஏ
ராத்திரியில் பாடும் பாட்டு,
கேட்க கேட்க ஆசையாச்சு, ஆத்தங்கர ஈர காத்து மேலப்பட்டு மோகம் ஆச்சு, போட்டு நில சோறு ஏ பொண்ணு மணி தேரு. எல்லோருக்கும் எழுதி வச்சா எங்களைத்தான் கட்டி வச்சா, பொண்டாட்டியோ பூந்தோரனோ நானும் ரொம்ப சாதாரண.
சாதாரணம்
வெண்ணிலவ மேகம் போல என்ன அவ மூடி வப்பா, மத்தவுக கண்ணு பட்டா தத்தளிப்பா தான் தவிப்பா, ஒரு கவராணி போல
எனக்கு அவங்க அம்மல் போல
சொல்ல போனா என்ன போல பாக்கியவான் யாரும் தாரம் கூட தாய போல ஈடு சொல்ல ஏதும் இல்ல, எல்லாம் என் யோகம்.
யாரும் இல்ல.
ராத்திரியில் பாடும் பாட்டு,
கேட்க கேட்க ஆசையாச்சு, ஆத்தங்கர ஈர காத்து மேலப்பட்டு
பட்டு மோகாச்சு
போடு நிலா சோறு ஏன் பொண்ணு மணி தேரு.
கூட வந்து சேரு, ஏ கொத்துங்கனி சாறு.
லா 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 லா.
லா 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 லா
லா லா லா லா லா லா லா.
லா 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 லா. அண்ணா சொல்லுங்கள்.
தங்கையே, அண்ணனின் பாச பிணைப்பை தங்கச்சி
என் அருமை சகோதரனே, உன்னை பிரிந்து என்னால் வாழ்வது மிகவும் கடுமையாக உள்ளது அண்ணா.
வேற வழி இல்லடா தங்கச்சி.
அண்ணா, தாங்கள் என் மீது வைத்திருக்கும் அன்பிற்கு ஈடு இணையே கிடையாது அண்ணே.
தங்கச்சி, உன்னை நான் எப்படி என்று வர்ணிப்பது தங்கையே?
ஏன் அண்ணா?
அண்ணன் உன்னை மாறுபடி சொல்லி தூக்கி வளர்த்த பின்மகள் அல்லவா நீ?
ஆமாம் அண்ணா.
தங்கையே,
நான் எப்படி திருமணம் முடித்து இன்னொரு வீட்டிற்கு தாங்களை பிரிந்து செல்வேன்?
நீ கவலை வேண்டாம்.
அடிக்கிறோம்.
உனக்கு வீட்டோட மாப்பிள்ளையாத்தான் என்னை பார்ப்பேன்.
அப்படியா?
நீ மட்டும் ஏற்கனவே உனக்கு அஞ்சு மாப்பிள்ளை தேடி வந்தாங்க, நான் தான் தட்டி கழிச்சு விட்டேன்.
மதுரையில மீனாட்சி அம்மனுக்கு வீட்டோட தான் மாப்பிள்ளை சொக்கனாரு. அட பாவி, நீ தான் கழுத்தியா?
ஏன் தெரியுமா?
ஏன்
நீயும் போயிட்டு அண்ணன் சோத்துக்கு என்னடா பண்ணுவேன்?
ஏன் என்னாச்சுன்னா?
இவன் வைக்கிற குழம்ப குடிக்க முடியல.
கவலைப்படாதண்ணா, நான் சமைச்சுதான் நீ சாப்பிடணுன்றது உன் தலையெழுத்து அண்ணே.
அது புண்ணியம்டா தங்கச்சி.
ஆமா அண்ணே, சொல்லுங்கண்ணே.
வாரத்துக்கு எத்தனை நாள்ப்பா?
மா மா வாரத்துக்கு ஏழு நாள், முப்பது நாள்னா பதினைந்து நாள் நிலவு தேயும்.
மாசத்துக்கு இதுல பதினஞ்சு நாள் நிலவு வளரும். முழு நிலவு என்னவென்று கூறுவார்கள்?
பௌர்ணமி என்று அழைப்பார்கள்.
எல்லாரும் பௌர்ணமி தான் நிலவோட அழக ரசிக்க வானத்தை தான் பார்ப்பாங்க.
ஆமா,
அன்னை மட்டும் நேர சங்கத்துல ஆட்டோ பிடிச்சி கடச்சில வெளியே வயந்து சாய்பாபா கோவில் தெருவை முட்டி கடைசியா இருக்கிற உன் வீட்டுக்கு வருவண்டா.
பிடிச்சு வந்து ஆ
பக்கத்து வீட்டு கேமரால முதற்கொண்டு பார்க்கலாம்.
ஆகா, வீட்டு முகவரியெல்லாம் சொல்லிட்டானே.
ஆமா ஆமா.
தங்கச்சி ஏன் தெரியுமா?
ஏன்
அந்த பௌர்ணமி அழகே நீதான்டா.
அண்ணா
ஆனா அம்மாவாசை அம்மாவாசைக்கு நான் புதுக்கோட்டை போயிருவேன்
எதுக்கு அங்க போறீங்க?
ஏன்டா?
இவளை பார்க்கத்தான்டா.
ஏய் இங்க வா. அண்ணா, உங்களுக்கு உடல்நிலை ஏதோ சரியில்லை என்று கேள்விப்பட்டேன்.
ரெண்டு நாளாவே நெஞ்சு வலிப்பா.
உண்மை என்னாச்சுன்னா? அழுகாத.
மருத்துவர்கிட்ட கேட்டேன், மருத்துவர் சொன்னாரு, தங்கராசு உன் இதயத்துல இந்த தண்டி ஓட்டம் இருக்குட்டார்.
என்ன சொன்னாரு? இதயமே இவ்வளவுதானே?
ஐயய்யா,
நான் சொன்னேன், அட முட்டா டாக்டர், என் இதயத்துல இருக்குது ஓட்டம் இல்லை,
ம்,
ஆ
என் தங்கச்சி கலைமகள் வந்து போற வாசக்கதவுன்னு சொன்னேன்.
ஆஹா,
அழுகாத, எனக்கு அழுகாச்சியா வருது.
ராதா சரி, இந்த வாளியை மாத்தி வைமா
அண்ணா, நமது பாசத்தை பார்த்து மற்றவர்கள் வயிற்றெரிச்சல் படுகிறார்கள்.
தங்கச்சி. இது வாயா வண்ணாந்தாலியா தெரியல.
அண்ணா, அழு இவ அழுதா பயமா இருக்கேண்ணா.
அது
அண்ணே, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆமாத்தா, இரு நாரதரா வந்திருக்காரு, அட்ரஸ் கட்டாப்புல சொல்லி
என்னை அழைத்த காரணம் நம்மிடத்துக்கா? சுவாமி சுவாமி அழைத்து வாருங்கள், வெளியே அழைத்ததாக
வாங்க சாமி.
மந்திரிச்சுட்டு கோழி மாதிரியே தெரியுது வருது பிள்ளை.
சுவாமி
வாருங்கள், வணங்குகிறோம்.
டேய்
நான் உம்மை போற்றி வணங்குகிறேன் நாரத முனியே, இந்த உலகம் போற்றும் உத்தமரே நாரத முனியே, நான் உம்மை போற்றி வணங்குகிறேன்.
நாரத முனியே,
உலகம் போற்றும் உத்தமரே,
நாரத முனியே.
கலைமகள் அருளை பெற்றவரே,
வருக வருகவே
கவிதை பாடி அருள் புரிவீர்.
சுவாமி வருகவே
நான் உம்மை போற்றி வணங்குகிறேன்.
நாரத முனியே.
உலகம் போற்றும் உத்தமரே.